Target Achievers அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம தமிழ் மொழி தகுதித்தாள் தேர்வினுடைய அடுத்த கொஷின் பேப்பர் தான் பார்க்க போகிறோம். உயிருள்ள உடல் டேஷ் எது அப்படின்னு தான் கேள்வி வரும். உயிருள்ள உடல் டேஷ் எது, எவைன்னு கேட்க மாட்டோம். ஏன்னா உடல் அப்படின்றது ஒன்றே ஒன்றை குறிக்கக்கூடியது. அப்போ எதுன்னு தான் வரணும். ஆப்ஷன் சி. அடுத்ததாக தமிழ் மொழி மரபு பாடலினுடைய ஆசிரியர் டேஷ். அங்கே இருக்கக்கூடிய வினாச்சொல்லுக்கு சரியான பதில் எது, யார் அப்படின்னு தான் வரணும், எதுன்னு வராது. Option B. மாடு புல் மேய்ந்தது, இத்து இட்டீரின்னு இறந்த கால இடைநிலை. அப்போ ஆப்ஷன் ஏ இறந்த காலம். ஆசிரியர் நாளை சிறு தேர்வு, நாளைன்னு சொல்லிட்டாங்க. அப்போ கண்டிப்பாக என்னது, இப்போ இவ்வும் தான் எதிர்கால இடைநிலையாக வரும். இப்போ நடத்துவார் இவ்வு, ஆப்ஷன் ஏ. அடுத்து அமுதன் நேற்று வீட்டுக்கு வந்தான், இத்து இட்டீரின்னு இறந்த கால இடைநிலை, இப்போ இறந்த காலம். படிப்பால் அப்படின்னு வராது. படிப்பால்னா இப்போ இவ்வும் எதிர்கால இடைநிலை. நிகழ்காலம்னா கிறுக்கின்றான் என்று நிகழ்காலம், சரிங்களா? கடற்கரைக்கு சென்றோம் அப்படின்றது இறந்த காலம். அப்போ மற்ற எல்லா கூற்றுகளும் தவறு. ஆப்ஷன் ஏ தான் சரி. சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குக. கீரி அப்படிங்கிறத என்ன சொல்லுவோம், அதனுடைய கன்றுகளை என்ன சொல்லுவோம்னா கீரி பிள்ளை அப்படின்னு சொல்லுவோம். குட்டிகளை வந்துட்டு கீரி பிள்ளை, ஆப்ஷன் ஏ. அடுத்து சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குக. சாவி என்ன சொல்லுவோம், சாவி கொத்துன்னு சொல்லுவோம். சாவி கற்றைன்னு சொல்ல மாட்டோம், சாவி குலைன்னு சொல்ல மாட்டோம். ஆப்ஷன் சி தான் சரி. அடுத்து பேச்சு வழக்கு எழுத்து வழக்காக மாற்றுகன்னு கொடுத்துருக்காங்க. நாட்கள் அப்படின்னு சொல்கிறது இது வந்து பேச்சு வழக்கு. எழுத்து வழக்காக சொல்லணும்னா நாள்கள், சரிங்களா? ஆனால் நாட்கள் அப்படிங்கிறத எழுத்து வழக்குலையும் வரலாம். அடுத்து காக்கா அப்படிங்கிறத எழுத்து வழக்காக மாற்றுக. காக்கை, காக்கை கரவா கரைந்துண்ணும் ஆக்கமும் அன்ன நீரார்க்கே உள அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அடுத்து நிறுத்தற்குறி. நல்லவன் வாழ்வான் தீயவன் தாழ்வான். நல்லவன் வாழ்வான், அடுத்ததா தீயவன் தாழ்வான் அப்படின்னு சொல்கிறதோட இந்த அரைப்புள்ளி வைக்கக்கூடாது, முற்றுப்புள்ளி வைக்கணும். ஆப்ஷன் ஏ தான் சரி. அடுத்து பூக்கள் நிறைந்த இடம் சோலையாகும். பூக்கள் நிறைந்த இடம் சோலையாகும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, சரிங்களா? பூக்கள் நிறைந்த இடம் சோலையாகும், ஆப்ஷன் பி. நிறுத்தற்குறிகள் பற்றி நம்ம ஒரு வீடியோ அடுத்த கிளாஸில் பார்க்கலாம். அடுத்து கூட்டத்தின் தலைவர் அறிஞர் அண்ணா அவர்கள் இப்போது தலைப்பில்லை எனும் தலைப்பில் பேசுவார். இப்போது தலைப்பே கிடையாது அப்படின்னு ஒரு தலைப்பு, அதில் பேச போகிறாரு. கூட்டத்தின் தலைவர் கமா மேற்கோள் குறி தொடங்குது. அறிஞர் அண்ணா அவர்கள் இப்போது தலைப்பில்லை எனும் தலைப்பில் பேசுவார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ ஆப்ஷன் ஏ தான் சரி. அடுத்து சைதாப்பேட்டை அப்படின்ற ஊர் பேரினுடைய மருவு என்னது அப்படின்னா சைதை, ஆப்ஷன் சி. அடுத்து மயிலாப்பூர் அப்படின்றதனுடைய மருவு என்ன அப்படின்னா மயிலை, ஆப்ஷன் பி. கோவன்புத்தூர் அப்படின்றதனுடைய மருவு கோயம்புத்தூர், அது மருவி தான் என்னவா மாறியிருக்கு, கோவையாக மாறியிருக்கு. இமெயில் அப்படின்னா மின்னஞ்சல், இமெயில் அப்படின்னா மின்னஞ்சல். இக்காலத்திற்கு விஞ்ஞான அறிவு தேவை. விஞ்ஞானம் அப்படின்னா அறிவியல், ஆப்ஷன் ஏ. கடைக்கு போவாயா அப்படின்ற வினாவுக்கு போக மாட்டேன் அப்படின்னு மறுத்து கூறுவதற்கு பேர் மறைவிடை, ஆப்ஷன் ஏ. நீ விளையாடவில்லையா அப்படின்ற கேள்விக்கு கால் வலிக்குது அப்படின்னு சொல்கிறது தனக்கு நடந்திருக்கிறத சொல்கிறது. அப்போ உற்றது உரைத்தல், ஆப்ஷன் பி. கால் வலிக்கும் அப்படின்றது உருவது கூறல். அடுத்ததாக ஏவல் விடை அப்படின்னு சொல்கிறது நீயே செய் அப்படின்னு அர்த்தம், அந்த மாதிரிலாம் குறிக்கக்கூடியது.
இதை செய்வாயா அப்படின்னு கேட்கும்போது நீயே செய் அப்படின்னு சொல்கிறது தான் ஏவல் விடை. இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? மதுரை எங்குள்ளதுன்ற வினாவுக்கு இப்பக்கத்தில் உள்ளது. அப்போ இது என்ன விடை? சுட்டு விடை. அப்போ முதல் கூற்று தவறு. நேர் விடைனா கடைக்கு போவாயான்ற கேள்விக்கு உடன்பட்டு சொல்கிறது, போவேன் அப்படின்னு சொல்கிறது. அப்போ இது சரி. மறை விடை பாருங்கள், இது செய்வாயான்றப்ப நீயே செய்ன்னு சொல்கிறது ஏவல் விடை. இங்கே மறை விடைன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் தவறு. கடைக்கு போவாயா சுட்டு விடை கேட்டிருக்காங்க என்ற கேள்வி போக மாட்டேன்னு மறுத்து கூறுவதற்கு பேர் மறை விடை. இங்கே சுட்டு விடைன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ மூன்று ஆப்ஷனும் தவறு. ஆப்ஷன் பி தான் சரி. சுப்ரீம் கோர்ட்டினுடைய அந்த தமிழ் சொல் என்னது அப்படின்னா உச்சநீதிமன்றம், ஆப்ஷன் ஏ. அலுவல் சார்ந்த சொற்கள் அப்பீல் அப்படின்னா என்ன அர்த்தம்? மேல்முறையீடு, ஆப்ஷன் பி. பில் டைம் அப்படின்னா கால வரையறை உண்டியல், ஆப்ஷன் பி. அடுத்து எதிர்பாராத ஊமையால் விளக்கப்படக்கூடிய பொருத்தமான பொருள் வேலியே பயிரை மேய்கிறது மாதிரி அப்படின்னு சொல்கிறது கடமை தவறி நடக்கிறது. இதுதான் உங்களோட கடமை, அதை மீறி நீங்கள் நடக்கிறீங்க. அடுத்து பசுமரத்தாணி போல் அப்படின்னு சொல்கிறது இளமையிலேயே ஈஸியாக என்ன செய்கிறது, மனதில் பதிகிறது, ஆப்ஷன் சி. அடுத்தது கிணற்று தவளை மாதிரி, அந்த கிணத்து தவளைக்கு அந்த கிணறு தான் எனது உலகம், அதை தாண்டி உலகமே இல்லை, அப்போ அது அதனுடைய அறியாமை, ஆப்ஷன் டி. அவன் திருந்தினான் அப்படின்றது வந்து எவ்வகை தொடர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவன் திருந்தினான், அவன் திருத்தினான் அல்லது திருத்துவித்தான்னு சொன்னால் அது பிறவினை, அவனே திருந்திருக்கான் அப்படின்னு சொல்லும்போது அது தன்வினை, ஆப்ஷன் சி. அடுத்து தேர்வு எழுதி ஆயிற்று, பானை உடைந்து போயிற்று, இந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா செயப்பாட்டு வினை வாக்கியம், ஆயிற்று போயிற்று இந்த மாதிரிலாம் வரும். அடுத்தது விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. போரில் வெற்றி பெற்ற மன்னனை புகழ்ந்து பாடுவது பாடான் திணை. பாடான் திணை என்றால் என்ன? Option D. அடுத்தது விடைக்கேற்ற வினா, இது இப்போதைக்கு சிலபஸில் கிடையாது. எளிதில் பொருள் விளங்கும் வகையில் அமைந்த சொற்களை ஏற்சொற்கள் என்பார்கள். ஏற்சொற்கள் என்றால் என்ன? Option B. அதே மாதிரி தான் பானையின் வெற்றிடமே நமக்கு பயன்படுகிறது. அடிக்கடி கேட்டிருக்கக்கூடிய கொஷின், பானையின் எப்பகுதி நமக்கு பயன்படுகிறது? Option A. அடுத்து ரெண்டு வினைகளினுடைய பொருள் வேறுபாடு அறிக. உரி உரி, இந்த உரி அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா கலற்று அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? உரி, இந்த உரி அப்படின்னா தூக்கு அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? Option A. அடுத்ததாக பொருள் வேறுபாடு அறிக. அறுத்து அருந்து, அருந்து அருந்து, நீர் அருந்து அப்படின்னு சொல்கிறது, நீர் அருந்துன்னு சொல்கிறது. கம்பத்தில் மின் கம்பிகள் அருந்து கிடக்கின்றன, துண்டுபட்டு கிடக்கின்றன இந்த அருந்து. அப்போ குடி துண்டுபட்டு, ஆப்ஷன் ஏ. அடுத்து சொற்களை ஒழுங்குபடுத்துக. ஏடு ஒன்று எழுத கவி எடுத்தேன் அப்படின்னா கவிதை எழுத ஏடு ஒன்று எடுத்தேன், ஆப்ஷன் சி. அடுத்து வழியில் நடத்தல் என்பது சான்றோர் பண்பு, பண்பெனப்படுவது சான்றோர் காட்டிய வழியில் நடத்தல், ஆப்ஷன் டி. அடுத்தது வளைந்த கோடுகளால் அமைந்த தமிழ் எழுத்து வட்டெழுத்து அப்படின்னு சொல்கிறாங்க. வளைந்த கோடுகளால் அமைந்த தமிழ் எழுத்து என்ன சொல்லுவாங்க? வட்டெழுத்து, ஆப்ஷன் ஏ. அடுத்து அகர வரிசையில் எழுதுக. தேனி, ஓணான், வௌவால், கீரி, ஆசிரியர். இதில் ஆ அப்படிங்கிறது உயிரெழுத்தில் இருக்குது, அதே மாதிரி ஓ அப்படிங்கிறதும் உயிரெழுத்தில் இருக்குது. அப்போ இது ரெண்டு தான் முதல்ல வரணும், ஆசிரியர், ஓணான். அதுக்கடுத்து இருக்கக்கூடிய ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா தேனி இத்து கூட்டல் ஏ, வௌவால் இவ்வு கூட்டல் ஔ, கிளி இக்கு கூட்டல் இ. அப்போது இது 1, இது 2. இக்கு வரிசை தான் மூணாவதாக வரணும். எப்போவுமே ககர வரிசை தான் முதல்ல ஆரம்பிக்கும். அப்போ கிளி, கிளிக்கடுத்து என்னது? கிளிக்கடுத்து தேனி, தேனிக்கடுத்து வௌவால். Option B. அதே மாதிரி மதில், தென்றல், தெய்வம், கடல், மதில் இப்படிலாம் கொடுத்துட்டாங்க. இப்போ முதல்ல உயிரெழுத்துக்கள் ஏதாவது இருக்கான்னு பார்த்தீங்கன்னா அங்காடிங்கிறது உயிரெழுத்து, அப்போ இது 1. அடுத்ததாக இக்கு இஞ்சு வரிசையில் ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இக்கு இஞ்சு தான் நம்ம மெய்யெழுத்துக்களோட தொடக்கம், ககர வரிசை, இது 2. இப்போ அந்த வரிசையில் இருக்கிறதுக்கு 2 ஆப்ஷன் இருக்குது. அடுத்து பாருங்கள், இக்கு இங்கு, இச்சு இஞ்சு, இட்டு இன்னு, இத்து இந்து. அப்போ பார்த்தீங்கன்னா இப்பு இம்மு. அப்போது அங்காடி கடல். அடுத்ததாக என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்காடி கடல் மதில் தெய்வம் தென்றல்னு கொடுத்துருக்காங்க. இத்து இந்து, அதுக்கு அடுத்து தான் என்ன வரும்? இப்போ இம்மும் என்ன செய்யும் அப்படின்னா வரும். இப்பும் இம்மும் வரும். தென்றல் தெய்வம், இதுக்கப்புறம் தான் என்ன வரும் அப்படின்னா மதில் அப்படின்றது வரும். பட் இங்கே ஆப்ஷன் என்ன செஞ்சுருக்கு அப்படின்னா மாறி இருக்கு. அடுத்தது கல் என்னும் வேர்ச்சொல்லினுடைய பெயரச்ச சொல்லை கண்டறிக. கற்ற. கல் என்னும் வேர்ச்சொல்லுடைய பெயரச்ச சொல் கற்ற. இதே இது கற்று அப்படின்னு உகரத்துலையும் இகரத்துலையும் முடிஞ்சிருந்துச்சு அப்படின்னா அது வினை எச்சம். அடுத்து உரை என்னும் வேர்ச்சொல்லினுடைய தொழில் பெயரானது உரையாமை. உரையாமை ஆப்ஷன் ஏ. உரைத்தவர் அப்படின்றது வினையால் அடையும் பெயர். உரைத்தோர் அப்படின்னா பலர்பால் வினைமுற்று விகுதி. அடுத்து தொழில் பெயரை சுட்டுக. மது நாட்டுக்கு வீட்டுக்கு உயிருக்கு கேடு. முதநிலை திரிந்த தொழில் பெயர் ஆப்ஷன் டி. கிளர்ந்த அப்படின்றதனுடைய வேர்ச்சொல் என்னது? கிளர், ஆப்ஷன் ஏ. அடுத்து உரைத்த அப்படின்றதனுடைய வேர்ச்சொல் என்னது? உரை, ஆப்ஷன் சி. அடுத்து பின்வரும் தொடரில் இருக்கக்கூடிய வினைச்சொல்லை கண்டறிந்து அதனுடைய வேர்ச்சொல்லை எழுதுக. வலம்புரி பொதித்த மாதங்கு தடக்கை. பொறித்த, பொறி அப்படிங்கிறது அதனுடைய வேர்ச்சொல். அடுத்து ஒரு பொருள் தரக்கூடிய பல சொற்கள். மொழி அப்படின்னா பதம், கிளவி, சொல் இதெல்லாமே மொழியை குறிக்கக்கூடியது. அதே மாதிரி வடு, முசு, கவ்வை, கச்சல் இதெல்லாம் பிஞ்சு வகைகளை குறிக்கக்கூடியது, ஆப்ஷன் ஏ. சூம்பல், சிவியல், சொண்டு, அழியல் இதெல்லாமே கெட்டுப்போன காய்கனிகளை குறிக்கக்கூடியது, ஆப்ஷன் டி. அடுத்து பாருங்க, ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிக்கை. மன டேஷ் தீர்வாகாது, மன உளைச்சல் தீர்வாகாது, ஆப்ஷன் பி. அடுத்து பாருங்க, களி களி களி. இந்த களி அப்படிங்கிறது என்னது அப்படின்னா ஒளி, சரிங்களா? இந்த களிப்பு அப்படிங்கிறது மகிழ்ச்சியை குறிக்கக்கூடியது. இந்த களி அப்படிங்கிறது நேரத்தை கழிக்கிறது அல்லது கோல். களினா கம்பு அப்படிங்கிற ஒரு பொருளையும் தரும். அப்போ ஒளி, மகிழ்ச்சி, கோல், ஆப்ஷன் சி. அடுத்து செக் அப்படின்னா என்ன அர்த்தம்? காசோலை, ஆப்ஷன் ஏ. இன்ஸ்டெட் ஆஃப் அப்படின்னா என்ன அர்த்தம்? அதற்கு பதிலாக அப்படின்னு அர்த்தம், ஆப்ஷன் பி. அடுத்ததாக சரியான இணையை தருக. கரன்சி நோட் அப்படின்னா பணத்தாள், பேங்க்குனா வங்கி, செக்குனா காசோலை, டிமாண்ட் டிராஃப்ட்னா என்னது? வரை ஓலை. இப்போ மூன்று கூற்றுகளும் தவறு. அடுத்து சரியான மரபு சொல்லை கண்டறிக. சேவல் என்ன செய்யும்? கூவும். கோழி கொக்கரிக்கும். காகம் தான் என்ன செய்யும்? கரையும். அடுத்து மரபு பிழையுள்ள தொடரை கண்டறிக. அப்போ எல்லாமே பிழை இல்லாமல் இருக்கு. ஆணிரை கவர்ந்தனர், புறா குணுகுது, சேவல் தான் கூவுச்சு, கூகை அலறியது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆந்தை தான் என்ன செய்யும்? அலறும். கூகை குளரும்னு சொல்லுவாங்க. ஸோ ஆப்ஷன் சி தவறு. யானையினுடைய ஒளிமரபு என்ன? யானை பிளிரும், புலிதான் உருமும், சிங்கம் முழங்கும், பசு கதரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து பொருந்தா சொல்லை கண்டறி. சோழர்களால் கட்டப்படாதது. இதெல்லாம் வந்து உரைநடையில் இருக்கக்கூடிய இருக்க அந்த பார்ட்டை வந்து இப்போ எடுத்திருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து நமக்கு ரொம்பவே டைம் சேவிங்ஸ் ஆகும். இருந்தாலும் இது வந்து ஏற்கனவே படித்தவங்க நல்லா படித்து வச்சுக்கோங்க. இந்த குழப்பங்கள்லாம் இனிமேல் வராது. கட்டப்பட்டது, அதாவது கட்டப்படாதது கிருஷ்ணாபுரம் பெருமாள் கோயில். அப்போ கங்கை கொண்ட சோழபுரம், ஐராதீஸ்வரர், திரிபுவனம் எல்லாமே சோழர்களால் கட்டப்பட்டது. பொருந்தாத இணை கண்டறிக. பீடுனா சிறப்பு, விசும்புனா வானம், தன்பெயல் அப்படின்னா குளிர்ந்த மலை. இதெல்லாம் கண்டுபிடிக்கணும். எது பொருந்தாதுன்னு கண்டுபிடிக்கணும்னா நமக்கு மீனிங் தெரியணும். ஊழ் அப்படின்னா நீண்டதொரு காரப்பகுதி அப்படின்னு சொல்லுவாங்க. ஊழ்னா யுகம் அப்படிங்கிற ஒரு பொருளையும் தரும். ஆனால் அந்த இடத்துல அது பொருந்தாதது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஊழியுள்ள காலம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா நீண்டதொரு காலப்பகுதி அப்படின்னு வரும். தாழ்வு அப்படின்றதனுடைய எதிர்ச்சொல் உயர்வு, ஆப்ஷன் சி. இசை அப்படிங்கிறத என்ன சொல்லுவோம்? புகழ் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அதுக்கு எதிர்ச்சொல் என்ன சொல்லுவோம்? வசை, வையிறது, ஆப்ஷன் சி. நீக்குதல் அப்படின்றதனுடைய எதிர்ச்சொல் என்னது? சேர்க்கிறது. கட்டி குட்டல் அடித்தல் அப்படின்னு சொல்லும்போது இ ஐ வழி யவ்வும் அப்படின்னு சொல்லி வரும். அப்போ ஈங்கிற உடம்பெடுமை வரும், இங்கே அடித்தல்னு வரும், இங்கே கட்டி அப்படின்னு வரும். இது ரெண்டு சேரும்போது கட்டி அடித்தல், ஆப்ஷன் பி. தேர்ந்தெடுத்து அப்படின்றத சேர்த்தெழுதும் பிரித்தெழுதும் போது கிடைப்பது தேர்ந்து கூட்டல் எடுத்து. உயிர் வரின் உக்குழல் மைவிட்டு ஓடும்ல என்ன வரும் அப்படின்னா தேர்ந்து கூட்டல் எடுத்து, உடல் மேல் உயிர் வந்து ஒன்றி தேர்ந்தெடுத்துன்னு மாறும். அடுத்து கண் உண்டு. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ரெண்டு நகரம் வந்திருக்கு. எப்படி வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனிக்குறிலுக்கு முன்னாடி வரக்கூடிய ஒற்றானது, தனிக்குறிலுக்கு முன்னாடி வரக்கூடிய ஒற்றானது இங்கே உயிரெழுத்து வரும்போது இந்த ஒற்று என்ன செய்யும்? இரட்டிக்கும்ன்ற விதிப்படி ரெண்டு ஈன் வந்துருச்சு. உடல் மேல் உயிர் வந்து ஒன்றி கண்ணுண்டுன்னு மாறியிருக்கு. டேஷ் இரண்டும் பிறர்க்கு உதவவே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எவை இரண்டும் பிறர்க்கு உதவவே தான் சரியான வினாச்சொல். அடுத்தது பாருங்க, பத்தியை படித்து உடை எழுதுக. நலமான உடலுக்கு ரெண்டு வேளை சிற்றுண்டியும் ஒரு வேளை நிறைவான உணவும் போதுமானது. காலை உணவை தவிர்த்தல் கூடாது. இரவெல்லாம் வெற்றுக்குடலுடன் இருந்த உடலுக்கு குளிர்ச்சியான உணவு மிகவும் நல்லது. மதிய உணவில் காய்கறிகள், கீரைகள் ஆகியவற்றை அதிக அளவு சேர்த்து கொள்ள வேண்டும். அரிசி உணவை அளவாக உண்ண வேண்டும். மிகுதியான காரத்தையும் உப்பையும் தவிர்க்க வேண்டும். சரியான நேரத்துக்கு உணவை உட்கொள்ள வேண்டும். இரவு எளிமையான உணவை எடுத்துக்கொள்ள வேண்டும். உடல்நலம் பேணக்கூடிய வழிமுறைகள். நலமான உடலுக்கு எத்தனை வேளை சிற்றுண்டி வேணும் அப்படின்னா ரெண்டு வேளை என்ன செய்யணும்? சிற்றுண்டின்றது வேணும். இரவெல்லாம் வெற்றுக்குடலுடன் இருந்த உடலுக்கு எந்த வகை உணவு சிறந்தது? குளிர்ச்சியான உணவு தான் எனது சிறந்தது. உணவில் அதிக அளவு சேர்க்க வேண்டியவை என்னது அப்படின்னா காய்கறிகள். உப்பு சர்க்கரையெல்லாம் கம்மியாக சேர்க்கணும். தவிர்க்க வேண்டிய உணவு எது? காரமான உணவு தான் தவிர்க்க வேண்டியது. இதெல்லாமே பேராகிராஃப்ல இருந்து கொடுத்துருக்காங்க. உடல்நலம் பேணும் வழிமுறைகளில் ஒன்று சரியான டயத்துக்கு சாப்பிட்றது, ஆப்ஷன் சி. அடுத்து ஒருமை பன்மையற்ற பிழை, அந்த பிழையற்ற தொடர். சங்க காலத்திலிருந்தே அரசராயினும் வறியோராயினும் விருந்தினர் என்ன செஞ்சாங்க? போற்றினர். பலர்பால் வினைமுற்று விகுதி. சரிங்களா? அடுத்ததான் ஒருமை பன்மை பிழை இருக்கக்கூடிய தொடர். அப்போ மற்ற எதுலையுமே பிழை இல்லைன்னு அர்த்தம். மணிகளால் காவடியை அழகுபடுத்துகின்றனர். சரி.
அடுத்து பழமையை உணர கலைகள் துணை செய்கின்றன. சரி, ஏன்னா கலைகள்னு பன்மையில் கொடுத்துருக்காங்க, அப்போ செய்கின்றனன்னு வருது. தேவராட்டம் எளிய ஒப்பனையுடன் நிகழ்த்தப்படுகிறது. தேவராட்டம் ஒரே ஒன்றை பற்றி சொல்கிறாங்க, அதுன்ற விகுதியோட முடிஞ்சிருக்கு. அப்போ இது எல்லாமே சரி. காவடியினுடைய அமைப்புக்கேற்ப சர்ப்ப காவடி, பூக்காவடி, தேர்க்காவடி என அழைக்கப்படுகின்றன அப்படின்னு வரணும். அழைக்கப்படுகின்றதுன்னு கொடுத்துருக்காங்க, அதான் தவறு. அடுத்தது சொல்பொருள். ஜீவன் அப்படின்னா என்ன அர்த்தம்? உயிர் அப்படின்னு அர்த்தம். வையம்னா உலகம், சபதம்னா சூளுரை, மோகித்துனா விரும்பி. 3 1 4 2 ஆப்ஷன் பி. அடுத்ததா குழி அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா நில அளவை பெயர். மணினா முற்றிய நெல். சீலை அப்படிங்கிறது என்ன அர்த்தம் அப்படின்னா புடவை. ஜான்றது நீட்டல் அளவை பெயர். 3 4 2 1 ஆப்ஷன் டி. அடுத்ததா அலர் அப்படின்றதனுடைய சரியான பொருள் என்னது? மலர்தல், ஆப்ஷன் ஏ. அடுத்து பிழை திருத்துக்கு அவன் கவிஞன் அல்லன். அவன் அப்படின்றது ஒரே ஒரு ஒருமை, அப்போ அல்லன்ற விகுதி பெற்று வருது. அடுத்து பிழை திருத்தம் ஒரு ஓர். ஓர் என்பது ஒரு உயிரெழுத்துக்கு முன்னாடியும் ஒருன்றது ஒரு உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடியும் வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அஃது அப்படின்னு வருதுன்னா அது ஒரு உயிரெழுத்துக்கு முன்னாடி தான் வரணும். அஃது இல்லாத இடத்தில் ஓர் அசைவும் இருக்காது, ஆப்ஷன் டி. என் அண்ணன் நாளை வருவான், இது எவ்வகை தொடர்னு கேட்டிருக்காங்க. நமக்கு அந்த செய்தியை சொல்கிறதுனால இது செய்தி தொடர், ஆப்ஷன் ஏ. அடுத்து பிழையை திருத்தி சரியான திரை எழுதுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கோவலன் சிலம்பு விற்க போனான், ஆப்ஷன் பி. தென்னிந்தியாவின் அடையாள சின்னமாக காங்கேய மாடுகள் போற்றப்படுகின்றன, இது எவ்வகை தொடர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. செய்தி தொடர். இதுவும் நமக்கு செய்தியே சொல்லுது. அடுத்து கூட்டுப்பெயர்கள். மூங்கில்களை கூட்டத்தை என்ன சொல்லுவோம்? இலை, மூங்கில் இலை. அடுத்ததாக முளை என்ன சொல்லுவோம்? கீரை. வேப்பம் தலை அப்படின்னு சொல்லுவோம். வரகு கதிர். அப்போ 4 1 2 3 ஆப்ஷன் சி. அடுத்தது பாருங்கள், சொல்லுக்கேற்ற கூட்டுப்பெயர் காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கல் அப்படின்றதனுடைய கூட்டுப்பெயர் என்னது? கற்கள். 81 அப்படின்ற எண்ணுக்குரிய தமிழ் என்னது? கடலை உருண்டையை இங்கனம் சவைத்து ருசி தஞ்சாச்சு, சாப்பிட்டு எடுத்து அதை கூடையில் கட்டினான். அப்போ 8ங்கிறது எந்த இடத்துல எது வரும்? ஆ, ஆ கூட்டல் கா, அப்போது ஆப்ஷன் டி. தீவகத்தினுடைய மறுபெயர் என்னது அப்படின்னா விளக்கு. இதெல்லாம் ஒரு பொருள் பல சொல்ல கேட்கலாம். அடுத்து தவறான இணையை கண்டறிக. திணை ஓலை மான்குட்டின்னு கொடுத்துருங்க. நம்ம தென்னை ஓலை. அடுத்தது என்ன சொல்லுவோம்? வாழை இலை. இது ரெண்டுமே தாவரங்களினுடைய இளமை பெயர்கள். நாய்க்குட்டி, புலிக்குட்டி, புலிப்பரல்னு தான் சொல்லுவோம். எருமை கன்று, பசங்கன்று. சரிங்களா? திணை ஓலை மான்குட்டி, இது வந்து தாவரம், இது விலங்கு. அப்போ இதுதான் பொருந்தாதது. அடுத்து பாருங்கள், சரியான கலைச்சொல்லை தேர்ந்தெடுக்க. கல்ச்சுரல் பவுண்ட்ரிஸ் அப்படின்னா பண்பாட்டு எல்லைகள் அப்படின்னு அர்த்தம். கல்ச்சரல் பவுண்ட்ரிஸ். சிம்பலிசம் அப்படின்னா குறியீட்டியல். சுகர் கேன் ஜூஸ் அப்படின்னா என்ன அர்த்தம்? கரும்பு சாறு.
அடுத்ததாக ஹோமோகிராஃப் அப்படின்னா ஒப்பெழுத்து, ஆப்ஷன் டி. அடுத்து கூற்று காரணம். கூற்று வந்து என்ன சொல்கிறாங்க? திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் ஆகிய மூவர் பாடிய பாடல்களுடைய தொகுப்பு தான் என்னது? தேவாரம். தே கூட்டல் ஆரம் அப்படின்றது என்னது? இறைவனுக்கு சுட்டப்படக்கூடிய மாலை, ஆப்ஷன் சி. ரெண்டுமே சரி. குறில் நெடில் வேறுபாடு. கண் அப்படின்றது நம்மளுடைய விழியையும், கான் அப்படின்றது அதில் பார்க்கக்கூடிய காட்சியையும் குறிக்கும். இப்போ ஆப்ஷன் ஏ விழி பார். அடுத்து சரியான இணையை தேர்ந்தெடுக்க. ஊழி ஊழ் ஊழ் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பிரித்தோன்னா பொருள் தரக்கூடாது. அப்படி பொருள் தருத்துச்சு அப்படின்னா அது இரட்டை கிளவியாக இருக்காது. ஊழ் ஊழ் அப்படின்னா இரட்டை கிளவி, சரி. வளர்வானம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரி, ஊழ் ஊழ் அப்படின்றது இரட்டை கிளவி கிடையாது. ஏன்னா அது பிரித்தா ஊழ் அப்படின்றது ஒரு நீண்டதொரு காலப்பகுதின்ற பொருளை தருது. அப்போ அது இரட்டை கிளவி கிடையாது, சரிங்களா? ஊழ்ன்ற ஒரே ஒரு வார்த்தையை பிரித்தாலும் பொருள் தரும், இப்போ இரட்டை கிளவி கிடையாது. அடுக்கு தொடர். வளர்வானம் அப்படின்றது வினைத்தொகை, வினையாளனையும் பேர் கிடையாது. செந்தி அப்படின்னா செம்மை கூட்டல் தீ பண்பு தொகை, இது சரி. பீடுன்னா என்னது? சிறப்பு அப்படின்னு அர்த்தம். இங்கே திரண்டுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஆப்ஷன் சி தான் சரி. அடுத்து குறில் நெடில் வேறுபாடு. கிரி கீரி. கிரினா மலை, கீரி அப்படின்னா விலங்கு, ஆப்ஷன் பி. திங்கள் அப்படின்னா என்ன அர்த்தம்? சந்திரன், மாதம் அப்படின்றத குறிக்கக்கூடியது. ஆறு அப்படின்னா நதி, எண், இது ரெண்டுமே ஆறை குறிக்கக்கூடியது. இயற்கையை போற்றுதல் தமிழர் மரபு அப்படின்னு சொல்லுவாங்க. பச்சை பசேல் என்ற வயலை காண இன்பம் தரும், ஆப்ஷன் பி டி. அடுத்து கண்ணெழுத்து. கடைச்சங்க காலத்தில் தமிழகத்தில் எழுதப்பட்ட எழுத்துக்கள் என்ன சொல்லுவோம்? கண்ணெழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவோம், ஆப்ஷன் ஏ. அடுத்து வளர்பிறை. டேஷ் நிலவுடன் விரிவானம் அழகாக காட்சி அளிக்கின்றது அப்படின்னு தான் வரும், இலக்கின்றதுலாம் கிடையாது. அப்போது வளர்பிறை நிலவுடன் விரிவானம் அழகாக, இங்கே பாருங்கள் அழுக்காகலாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மூன்று கூற்றுகளும் தவறு. அடுத்தது பாடலோடு பொருந்தவில்லை என்றால் இசையால் பயனில்லை. டேஷ் இரக்கம் இல்லாவிட்டால் கண்களால் என்ன பயன்? சரி, அப்போ அது போல, அப்போ ஓமொருபு மறைஞ்சிருந்திருக்கு, எடுத்துக்காட்டு உமேனி, ஆப்ஷன் சி. அடுத்து சரியான இணைப்பு சொல்லால் நிரப்புக. அதிக அளவு மரங்களை வளர்ப்போம், ஏனெனில் மரங்கள் தான் எனது மலைக்கு அடிப்படை, ஆப்ஷன் சி. அவர் நல்லவர் டேஷ் வல்லவர் இல்லை. அவர் நல்லவர் தான், ஆனால் என்ன கிடையாது? வல்லவர் கிடையாது. ஸோ இந்த 100 கேள்விகளையும் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நன்றி.